நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக நீதிமன்றங்களில் இ-ஃபைலிங் செய்வதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமல் முதல் ஃபைலிங் முறையை நடைமுறைப்படுத்தியதை நிறுத்தி வைக்க கோரியும், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வலியுறுத்தி கொடைக்கானல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக நீதிமன்ற வளாகம் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக நீதிமன்றங்களில் இ-ஃபைலிங் செய்வதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தாமல் முதல் இ-ஃபைலிங் முறையை நடைமுறைப்படுத்தியதை நிறுத்தி வைக்க கோரியும், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வலியுறுத்தியும் கொடைக்கானல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக நீதிமன்றம் வளாக பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த உண்ணாவிரத போராட்டம் தலைவர் சாமத் ஜெகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மேலும் வழக்கறிஞர்களின் பல்வேறு கோரிக்கைகள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னெடுத்து வைக்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.
கொடைக்கானல் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இ-ஃபைலிங் முறையை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு அங்கமாக கொடைக்கானல் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். நீதிமன்றத்திலேயே இன்னும் இ-ஃபைலிங்குரிய வசதிகள் முழுமையாக ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. எனவே வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் இந்த இணைய வழி மூலமாக வழக்கு தாக்கல் செய்வதில் அநேக சிரமங்கள் இருக்கின்றன. எனவே அதை நாங்கள் எதிர்த்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறோம்.
இப்போ இன்னைக்கு மட்டுமா போராட்டம் சார், இல்ல?
தொடர்ந்து போராட்டம் நடந்து வருகிறது. இன்று உண்ணாவிரத போராட்டம்.
இது எங்கெங்க சார் நடைபெறுது?
தமிழகம் முழுவதும்.
தமிழகம் முழுவதும். இப்போ நம்ம கொடைக்கானல் கோர்ட்ல நம்ம பண்றோம்.
கொடைக்கானல் சார்பாக எங்களுடைய எதிர்ப்பை காட்டும் வண்ணமாகவும் தமிழகம் முழுவதும் நடக்கின்ற அந்த போராட்டத்திற்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் வகையிலும் நாங்கள் போராடி வருகிறோம்.
இன்னைக்கு ஒரு நாள் போராட்டமா சார், இல்ல?
இல்ல, போராட்டம் தொடர்ந்து வருகிறது. இன்று நடைபெறுவது உண்ணாவிரத போராட்டம்.
தொடர் பாய்காட்டு, தொடர் புறக்கணிப்பு அது நடைபெற்று வருகிறது. அதுல ஒரு அங்கமாக இன்னைக்கு மட்டும்
உண்ணாவிரத போராட்டம்
இன்னைக்கு வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
இ-ஃபைலிங் முறையை வந்து வலுக்கட்டாயமாக திணிக்கக்கூடாது. அந்த வசதிகள் முழுமையாக செய்யப்படவில்லை, உள்கட்டமைப்பும் முழுமையாக செய்யப்படவில்லை. எனவே எல்லா ஏற்பாடுகளும் செய்த பின்பு இந்த இ-ஃபைலிங் முறையை கொண்டு வரலாம். தற்சமயம் அந்த வசதிகள் இல்லாத காரணத்தினால் இ-ஃபைலிங் முறையை கட்டாயப்படுத்துவதை நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அதற்காக போராடுகிறோம்.